அம்பிட்டிய சுமணரத்ன தேரருக்கு நீதிமன்றத்தில் அதிரடி உத்தரவு. இலங்கைக்கு உலக வங்கி பெறும் ஆதரவு நூற்றி இருபது மில்லியன் டாலர் உதவி. சந்திரிகாவை போல பணத்தை என்னால் திரட்ட முடியாது கைவிரித்த மைத்திரி. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பதினெட்டு நாட்களின் பின்னர் காத்திருந்த இன்ப அதிர்ச்சி. ஆசியாவை கதிகலங்க வைத்த பேரழிவுகள், அச்சமூட்டும் பாபா வங்காவின் கணிப்புகள். இலங்கையின் வரைபடத்திலிருந்து காணாமல் போன கிராமம் மீண்டும் கண்டுபிடிப்பு. தமிழ் மக்களை வெட்டி கொலை செய்ய வேண்டும் என கூறிய அம்பிட்டிய சுமணரத்ன தேரருக்கு பிடிவராந்து பிறப்பித்து வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு பயண தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் நேற்று பிறப்பித்துள்ளார். இந்த நிலையில் வழக்கை எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒத்திவைத்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஊடகங்களுக்கு சுமணரத்ன தேரர் வழங்கிய செவியின் போது வடக்கில் உள்ள தமிழ் மக்களையும் தெற்கில் உள்ள தமிழ் மக்களையும் வெட்டிக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். இதை அடுத்து தேரர் தெரிவித்த இந்த வன்முறையான கருத்துக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கொழும்பு புறக்கோட்டை காவல் நிலையத்தில் சட்டத்தரணி தனுங்க ரணஞ்சக என்பவரால் முறைப்பாடு செய்யப்பட்டதுடன் சிவில் மற்றும் அரசியல் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கையின் கீழ் உள்ள சட்டத்தின் அடிப்படையில் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் குறித்த வழக்கு தொடர்பாக சட்டமா அதிபருக்கு கோப்புகள் அனுப்பப்பட்ட நிலையில் கடந்த மாதம் சட்டமா அதிபர் திணைக்களம் குறித்த தேரரை கைது செய்யுமாறு அறிவுறுத்தல் வழங்கியது. இந்த நிலையில் குறித்த வழக்கு கடந்த ஆகஸ்ட் மாதம் பன்னிரண்டாம் தேதி திங்கட்கிழமை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுக்கப்பட்ட போது குறித்த தேரர் நீதிமன்றத்தில் சமூகம் அளிக்காத நிலையில் வழக்கு தொடுநர் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி சட்டமா அதிபர் திணைக்களத்தின் அறிவுரையின்படி குறித்த தேரரை இதுவரை கைது செய்யவில்லை என நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். இதையடுத்து நீதவான் அடுத்த வழக்கு தவணை எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் குறித்த தேரரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறையினருக்கு உத்தரவிட்டதுடன் குறித்த தேரரை இதுவரை நீதிமன்றத்தில் ஏன் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சரின் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதவான் கட்டளையிட்டார். இந்த நிலையில் நேற்று இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது தேரர் முன்னிலையாகாத நிலையில் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் சார்பாக முதலாம் தரம் கொண்ட உதவி காவல்துறை அத்தியட்சர் மட்டு தலைமையக காவல் நிலைய பொறுப்பதிகாரி முன்னிலையாக சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் உயர் நீதிமன்ற வழக்கொன்றுக்காக சென்றதனால் அதனால் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலையாக முடியவில்லை என்றும் தேரர் தங்கியிருக்கும் மற்றும் மறைந்திருக்கும் இடமென சந்தேகிக்கப்படும் மங்களகம கவுலியாமடு மற்றும் சின்னவத்தை விகாரை பகுதிக்கு தேடி சென்றுள்ளதாகவும் அவர் அங்கு இல்லை எனவும் அவர் மறைந்திருக்கும் இடத்தை தேடி வருவதாகவும் நீதிமன்றத்திடம் தெளிவுபடுத்தினார். இதையடுத்து நீதவான் தேரரை கைது செய்வதற்காக நீதிமன்ற பிடிவராந்து பிறப்பித்து நீதிமன்ற பிடிவராந்து பிறப்பித்து வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு பயணத்தடை விதித்து கட்டளை பிறப்பித்ததுடன் எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வழக்கை ஒத்திவைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு அனர்த்த நிவாரண உதவியாக உலக வங்கியில் இருந்து நூற்றி இருபது மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவி இலங்கைக்கு வழங்கப்பட உள்ளதாக உலக வங்கி அறிவித்துள்ளது. அத்தோடு அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உலக வங்கி குழுமம் ஆழ்ந்த துயரம் கொள்வதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அனர்த்தத்தின் போது இலங்கையர்கள் காட்டிய குறிப்பிடத்தக்க மீள்தன்மை மற்றும் உயிர்களை காப்பாற்றுவதற்கும் மீட்பு முயற்சிகளை தொடர்வதற்கும் அரசாங்கம் மேற்கொண்ட விரைவான நடவடிக்கைகளுக்கு உலக வங்கி பாராட்டு தெரிவித்துள்ளது. உலக வங்கியின் நூற்றி இருபது மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவி சூறாவளியால் கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சுகாதாரம், பாதுகாப்பு, நீர், கல்வி, விவசாயம் மற்றும் இணைப்பு உட்பட அத்தியாவசிய தேவைகள் மற்றும் உட்கட்டமைப்பை மீட்டெடுக்கவும் சீரமைக்கவும் உதவும் என உலக வங்கி தெரிவித்துள்ளது. பேரிடர் குறைப்புக்கான உலகளாவிய வசதியுடன் இணைந்து ஒரு உலகளாவிய விரைவு பிந்தைய பேரழிவு சேத மதிப்பீடு ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த விரைவு மதிப்பீடு ஆரம்ப முடிவுகளுக்கு தகவல்களை வழங்குவதற்கு பதில் மற்றும் மீட்பு முயற்சிகளை இலகுவாக்கிக் கொள்வதற்கும் பேரழிவு தாக்கங்களின் நம்பகமான மதிப்புகளை வழங்கும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் வாழ்வாதாரங்களை மீட்டெடுக்கவும் பொருளாதார மீட்சிக்கு துரிதப்படுத்தவும் வலிமையான, பாதுகாப்பான மற்றும் மீள்தன்மை கொண்ட சமூகங்களை மீண்டும் கட்டியெழுப்பவும் உலக வங்கி குழுமம் உறுதியுடன் உள்ளதாக உலக வங்கி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பண்டாரநாயக்க போன்ற மாநாட்டு அரங்குகளை நான் கட்டவில்லை என்றும் சீன மற்றும் இந்திய உதவியுடன் தேசிய சிறுநீரகவியல் சிறப்பு மருத்துவமனை மற்றும் பொலனறுவையில் அரசு மொழி பள்ளியும் கட்டியதாகவும் தெரிவித்துள்ளார். பண்டாரநாயக்க மாநாட்டு மண்டபத்துக்கு செல்லும் பணத்தை சந்திரிகா வழங்கினார். அந்த மாநாட்டு மண்டபம் என்னிடமில்லை. அந்த வகையான பணத்தை திரட்ட எனக்கு எந்த அளவும் அடித்தளமும் இல்லை. சிறுநீரகவியல் சிறப்பு மருத்துவமனை சீனாவிலிருந்து நன்கொடையாக பெற்றேன். பொலனறுவை அரசு மொழி பள்ளியும் இந்தியாவிலிருந்து வந்த பரிசு. நான் நாட்டிற்காக இதுபோன்ற பல விஷயங்களை செய்தேன். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பேரிடர் நிவாரண முயற்சிகளுக்காக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கவின் இருநூற்றி ஐம்பது மில்லியன் நன்கொடை குறித்து பத்திரிகையாளர்கள் அவரிடம் கேட்டபோது இந்த பதிலை கூறியுள்ளார். நுவரெலியா பேரிடரினால் பாதிக்கப்பட்ட ஒருவருக்கு சொந்தமான உடைமைகள் பதினெட்டு நாட்களுக்கு பின்னர் கிடைத்துள்ளது. ஹங்குராங்கத்த பகுதியில் மண் சரிவினால் முழுமையாக அழிவடைந்த வீட்டை சுத்தம் செய்யும் பணி இராணுவத்தினால் முன்னெடுக்கப்பட்டது. துப்புரவு பணியின் போது சிதைவுகளில் இருந்து மீட்கப்பட்ட தங்கம் மற்றும் பணம் என்பது உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகள் மற்றும் மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணமும் இராணுவத்தினரால் கையளிக்கப்பட்டுள்ளது. பிரதேச செயலக அதிகாரிகள் மக்கள் முன்னிலையில் இராணுவத்தினரால் இவை கையளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அண்மைய நாட்களாக இலங்கை உட்பட பல ஆசிய நாடுகளில் பதிவாகி வருகின்ற காலநிலை மாற்றங்கள் எவரும் எதிர்பார்க்காத அளவு பேரழிவுகளை ஏற்படுத்தியுள்ளது. இயற்கையின் கோர தாண்டவத்தில் மனித சொத்து மற்றும் பொருளாதார சேதத்தை குறித்த நாடுகள் கடுமையாக எதிர்நோக்கியுள்ளது.
இந்த நிலையில் பாபா வங்கா உலகில் நடக்கப் போகும் பேரழிவுகள் குறித்து மேற்கொண்டுள்ள கணிப்புகள் பேசுபொருளாகியுள்ளதுடன் அவரின் அவரின் கணிப்பின்படிதான் அனைத்தும் நடக்கின்றனவா என அனைவரும் சிந்திக்க ஆரம்பித்துள்ளனர். பல்கேரியாவைச் சேர்ந்த பாபா வங்கா எனும் பார்வையற்ற பெண்ணொருவர் எதிர்காலம் குறித்து பல நிகழ்வுகளை கணித்துள்ளதாகவும் அவரின் கணிப்புகளில் ஆசியாவுக்கு பேரழிவு ஏற்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. குறிப்பாக அவர் மேற்கொண்ட பல நிகழ்வுகள் அதேபோல நடக்காவிடினும் அதற்கு ஒத்த அல்லது தொடர்புடைய சம்பவங்கள் பல நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமையே அவரின் கணிப்புகளை ஆராய தூண்டுகின்றது. பாபா வங்காவின் கருத்து கணிப்பின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆசிய கண்டத்தில் உள்ள நாடுகளுக்கு ஒரு மோசமான அழிவு ஏற்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஆசியாவில் ஒரு பெரிய இயற்கை பேரழிவு ஏற்பட வாய்ப்புள்ளது. அதைத் தொடர்ந்து ஒரு பாரிய நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதைத் தொடர்ந்து சுனாமி வரக்கூடிய அபாயம் உள்ளது என அவரின் கணிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உண்மையில் ஆசிய நாடான ஜப்பானில் ஒரு வாரத்துக்கு முன்பாக அதிசக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஏழு தசம் ஆறாக பதிவானது. இதன்போது கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் பேர் வெளியேற்றப்பட்டதுடன் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டு நில அதிர்வு அபாயம் அதிகமாக இருப்பதாக எச்சரிக்கப்பட்டது. இதேவேளை குறித்த நிலநடுக்கத்தின் போது குறைந்தது இருபத்தி மூன்று தொடக்க முப்பத்தி மூன்று பேர் காயமடைந்ததாக அந்த நாட்டு செய்திகளில் கூறப்படுகின்றது. அதே சமயம் இலங்கை மற்றும் இந்தியாவில் மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்திய டித்வா புயலும் பதிவாகியுள்ளது. இலங்கை காலநிலை வரலாற்றில் சுனாமிக்கு பிறகு மிக பாரிய பொருளாதார சேதத்தை ஏற்படுத்திய ஒரு அனர்த்தமாக இது பதிவாகியுள்ளது. இரண்டாயிரத்தி நான்கு ஏற்பட்ட சுனாமியை விடவும் அதிகமான பொருளாதார சேதத்தை ஏற்படுத்தி நாடு முழுவதும் சிகப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு மீட்பு பணிக்கு கூட சிரமங்களை ஏற்படுத்திய ஒரு பேரழிவாக இந்த புயல் காணப்பட்டது. இத்தகைய அனர்த்தங்கள் பதிவாகி இருக்கின்ற நிலையிலேயே பாபா வங்கா ஆசியாவுக்கு பேரழிவு ஏற்படும் என கணித்திருப்பதாக கூறப்படும் செய்தி பேசுபொருளாகியுள்ளது. அத்துடன் மேலும் அவர் ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஆண்டு வரை நடக்கப் போகும் என மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்புகள் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டதுடன் சாத்தியக்கூறுகள் குறித்து ஆராயப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை வரைபடத்தில் இருந்து காணாமல் போனதாக பேசப்பட்டு வந்த பதுளை மாவட்டத்தின் ஊவா பரணகம பிரதேச செயலக பிரிவைச் சேர்ந்த மஸ்பன்ன கிராமத்தில் ஒரு பகுதி தற்போது மீண்டும் தென்பட்டுள்ளது. அண்மையில் பேரிடரினால் மூழ்கி போன மஸ்பன்ன கிராமம் சர்வதேச ரீதியில் பேசுபொருளாக மாறியது. தற்போது அங்கு மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொண்டு வரும் நிலையில் கிராமத்தில் புதைந்த வீடுகள், பேருந்துகள் மற்றும் கிராமத்தின் முக்கிய இடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மதியம் மஸ்பன்ன நகரின் பேருந்து நிலையத்தின் மேல் ஒரு பெரிய மண் சரிவு ஒன்று இடம்பெற்றது. பேருந்து நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட பல பேருந்துகள் மீது சரிந்தது. தெய்வாதீனமாக அந்த நேரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த பேருந்துகளில் பேருந்து நிலையத்தில் எவரும் இருக்கவில்லை. மேலும் பல நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக மஸ்பன்ன கிராம மக்கள் தங்கள் வீடுகளில் தஞ்சம் புகுந்திருந்தனர். இரவு வேளை மண்மேடு படிப்படியாக இடிந்து விழுந்து கொண்டிருந்த நிலையில் அந்த பகுதியில் உள்ள நாயொன்று அனர்த்தம் தொடர்பில் எச்சரித்து பலரை காப்பாற்றியது.
சூட்டி என்று பெயர் கொண்ட நாய் உரிமையாளரை எச்சரித்த நிலையில் அவரினால் பலர் காப்பாற்றப்பட்டதுடன் இது குறித்து சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. அந்த பகுதி மக்கள் அவசரமாக வெளியேறிய நிலையில் பாரிய மண்மேடு வீழ்ந்து கிராமம் மூழ்கி போனது. இந்த நிலையில் குறித்த இடம் தெரியாமலே மறைந்து போனது. அன்றிலிருந்து மஸ்பன்ன நகரம் இலங்கையின் வரைபடத்தில் மறைந்து விட்டதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் பாதுகாப்பு படையினர் மற்றும் அரசு அதிகாரிகளின் உதவியுடன் மஸ்பன்ன கிராமம் இப்போது மீண்டும் எழுந்து வருகின்றது. தற்போது பேருந்து நிலையத்தில் புதையுண்டிருந்த பேருந்துகள் ஒவ்வொன்றாக அகன்றெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.